தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். அன்பின் ஆவியானவரே, அருள் தாரும், அருள் தாரும். அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே, திடம் தாரும், திடம் தாரும். அன்பின் ஆவியானவரே, அருள் தாரும், அருள் தாரும். அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே, திடம் தாரும், திடம் தாரும். அக்கினி மயமாய் இருந்தெமது அசுத்த நாவினை தூய்மையாக்கும் ஆலோசனையின் அதிபதியே, அரணாய் ஆற்றலாய் எமில் ஒளிரும். அக்கினி மயமாய் இருந்தெமது அசுத்த நாவினை தூய்மையாக்கும் ஆலோசனையின் அதிபதியே, அரணாய் ஆற்றலாய் எமில் ஒளிரும். ஒளியே ஒளியே உயிரே உயிரே உறவே உறவே அருள் பொழிவாய். ஒளியே ஒளியே உயிரே உயிரே உறவே உறவே அருள் பொழிவாய். அன்பின் ஆவியானவரே, அருள் தாரும், அருள் தாரும். அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே, திடம் தாரும், திடத்தாரும். ஞானத்தின் உறைவிடமாய் ஞானத்தை ஆளுகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எம்மில் எல்லாமுமாயிருந்து எம்மை இயக்குகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மூவொரு இறைவனாயிருந்து ஆற்றலையும் அருளையும் அக்கினிமயமாயிருந்து எங்கள் உள்ளத்திலே தூய்மையை பாய்ச்சி கொண்டிருக்கின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்தி எங்களை முழுவதும் உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். திருப்பாடல் 54 இறை திருவசனம் 7 கூறுவது போல, அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார். ஆமாண்டவரே, அனைத்து விதமான இன்னல்களினின்றும் எம்மை விடுவித்து காத்துள்ளீரே. நன்றி பெருக்கெடுத்து உம் தாழ் கூடியுள்ள உம் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆம் இறைவா, இந்த நாளிலே கற்பாறையாயிருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். முழு மனதோடு உம்மை புகழுகின்றோம். என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்ல கூறினீரே. இந்த நாள் முழுவதும் எத்தனையோ விதமான நன்மைகளால் நிரப்பினீர், நன்றி செலுத்துகின்றோம். கவலை கொண்டு இருந்த பொழுது அஞ்சாதே மகளே, கலங்காதே மகளே என்று கூறி கண்ணீரை துடைத்தீர், நன்றி செலுத்துகின்றோம்.
ஆமாம் இறைவா, சிறப்பாக நாங்கள் ஈடுபட்ட எங்களது பல்வேறு விதமான தேவைகளிலே நீர் எங்களுக்கு உடனிருந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். பயணத்தில் பாதுகாப்பாயிருந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். ஞானத்தோடு பயில ஞானத்தை கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். பல்வேறு விதமான தேர்வுகளிலே ஈடுபட எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை முன்னும் பின்னும் இடமும் அளவுமாக அனுப்பி எங்களை நீர் ஞானத்தால் தெளிவுபடுத்தினீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு வேளையிலும் கூட முழு மனதோடு உம் பாதத்திலே அமரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கின்றீர். உமக்கு நன்றி கூறி எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு கேடயமும் கவசமும் நீராயிருந்தீர், நன்றி ஆண்டவரே. எம்மை சிறகுகளால் காத்தீர், நன்றி ஆண்டவரே. நாங்கள் சென்ற இடமெல்லாம் எமக்கு துணையாயிருந்தீர், நன்றி ஆண்டவரே. நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு வெற்றி தருவேன் என்று யோசுவாவுக்கு பொழிந்த அதே வார்த்தையை எங்களுக்கு பொழிந்து வெற்றி மேல் வெற்றியை கொடுத்தீர் ராஜா. நன்றி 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 என்று நன்றிப்பா இசைக்கின்றோம். எங்கள் மனக்குறையெல்லாம் தீர்த்தீர் ஆண்டவரே, நன்றி. உடல் குறையெல்லாம் நீர் நீக்கிட்டீர், நன்றி ஆண்டவரே. எம்மை உமது கரங்களில் வைத்து தாங்கி வந்தீர், நன்றி ஆண்டவரே. உமது வரங்களாலும் கொடைகளாலும் எம்மை நிரப்பினீர், நன்றி ஆண்டவரே. மனதில் உள்ள பயத்தை நீர் நீக்கி போட்டீர் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு வறண்டு போன எங்கள் உள்ளத்திலே நீர் மழை போல வந்து அனைத்தையும் செழுமையாக்கினீர், எங்கள் வாழ்விலே பரிசுத்தமாக்கினீர். உமக்கு நன்றி கூறுகிறோம். கண் கலங்கிய வேளையிலே தகப்பன கண் துடைத்து வைத்து எம்மை தேற்றி ஆற்றி புது வாழ்வில் புது பயணத்தை கொடுத்தீர், நன்றி என்று கூறி எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே செல்கின்ற பயணத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆன்மா, சரீரம் என அனைத்தையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்ற எதுவும் ஒரு நாளும் வீணாய் போகாது என்ற நம்பிக்கையில் தகப்பனே, இந்த இரவு நேரம் ஓய்வெடுக்கின்ற நேரம் எங்களுக்கு உமது அருள் பொங்கி வழியும் என்ற நம்பிக்கையில் மீண்டுமாய் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்றாசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.